Viewers, Baakiyalakshmi today episode ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டுருக்காங்க எல்லாருமே வந்து. ஏன்னா எழிலோடைய அந்த பட ஷூட்டுக்கு வந்து எல்லாருமே போகிறாங்க ஓப்பனிங்காக. அங்கே போயிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்கியா ரொம்ப அழகாகவே ரெடி ஆகிட்டு இருக்காங்கம்மா. சூப்பர்மா, வேறு லெவலில் ரெடியாக இருக்கன்றாங்க. அண்ணனுடைய படம் இதுக்கே இதுனா அப்போ அண்ணனுடைய படம் ரிலீஸ் ஆனால் எதுமா வேறு லெவலில் ரெடியாக போகிற சூப்பர்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி போகலாமாம்மா அப்படின்றாங்க. போலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து கோபி அவங்களுடைய அம்மா கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையே போச்சுமான்றாங்க. ராதிகா இப்படி பண்ணிட்டாமான்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா ஈஸ்வரி ரொம்ப ஆறுதலாக பேசி சமாதானப்படுத்துறாங்க. அம்மா அவங்களுடைய மடியில நான் படுத்துக்குவான்றாங்க. படுத்துக்கோ கோபின்றாங்க. கோபி நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படாதடா, எனக்கே மனசு சங்கடமா இருக்கு, என்னால் முடியலம்மா, தாங்கிக்க முடியலன்றாங்க. எனக்கு எந்த அளவுக்கு ராதிகா பிடிக்கும்னு தெரியலம்மா, அப்புறம் ஏமா அது ராதிகாவுக்கு தெரியாத போயிடுச்சுன்றாங்க. ராதிகாவுக்கு என்னுடைய அன்பும் பாசமும் எதுவுமே புரியல, அவளுக்கு தெரியவும் இல்லைம்மா, அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்குன்ட்டு பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இது மாதிரி எல்லாம் வந்து பண்ணுவேன் நான் நினச்சி கூட பார்க்கலம்மா, மனசுக்கு ரொம்பவே சங்கடமா இருக்குன்ட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் என்னுடைய ரூமுக்கே போகிறேன், கோபி இங்கே படுத்துக்கப்பா, இல்லைம்மா நான் ரூமுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அப்புறம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஃபோட்டோ கிட்ட ஈஸ்வரி நின்று, எங்க பார்த்தீங்கன்னா நம்ம பையன் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், சீக்கிரமாகவே வந்து பாக்கியாவையும் கோபியும் ஒன்று சேர்த்துடணுங்க, நான் ஆசைப்பட்டதும் நிறைவேறணும், நீங்கள் ஆசைப்பட்டதும் நிறைவேறணுங்க, அவங்க ஒன்று சேர்த்துட்டு அப்புறம் நானும் உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக நடக்கிற வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருப்பேன் அப்படின்ட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எழிலோடைய அந்த படம் இதுக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. அங்கே எழிலும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அந்த ப்ரொடியூசர் எல்லாம் வந்துட்டாங்களா சார், ஃபேமிலி இருக்கவங்க கிளம்பிட்டாங்க, இன்னும் 5 மினிட்ஸில் வந்துருவாங்க, சரி ஓகே இல்லைன்றாங்க. அதுக்கப்புறமா அமிர்தா கிட்ட செம்ம ஹாப்பினஸ் தான் பேசிட்டு இருக்காங்க. எழில் நீங்கள் இதுக்கு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, உண்மையாலே உங்களை நினச்சா ரொம்பவே பெருமையாக இருக்குது. அமிர்தா எல்லாத்துக்கும் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது மெயின் நீதான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறமா செழியனும் ஜெனியும் வராங்க. டேய் சூப்பர்டா எழில் அப்படின்னு கங்க்ராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்கியா இனியா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க. இனியா அது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணிடுவாங்க. அவங்களும் மெசேஜ் பண்ணுறாங்க, இனியா என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, சும்மா ஃபோட்டோ பார்த்துட்டு இருந்தோமா, சரி அந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்பிச்சு விடு, சரிவா போகலாம் அப்படின்றாங்க. அத்தை வரலையா அத்தா, வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்புறாங்க. நீ முன்னாடி போ, நாங்கள் பின்னாடி வரோம், சரிங்க அத்தைன்னுவாங்க. அதுக்கப்புறமா காரில் கிளம்புறாங்க. அக்கம் பக்கம் எல்லாருக்குமே சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா எல்லாருக்கும் சொல்கிறேன்னு செல்வி கேட்குறாங்க. ஒரு நாள் என் பையன் வந்து மேலே வரமாட்டான்னு சொன்ன அசிங்கப்படுத்திருக்காங்க, அதுக்கு எல்லாரும் வரணும்னு நினைக்கிறேன், பழி வாங்குறியா, பழி வாங்கணும்னு சொல்ல நல்ல மனசோட தான் எல்லாரையும் கூப்பிட்றேன்றாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த ஃபங்க்ஷன் கிளம்பி போகிறாங்க. இந்த இடத்துல கோபி மட்டும் ரொம்ப சோகத்தோடு இருக்காங்க. ஏன்னா ராதிகாவை நினச்சி அந்த அளவுக்கு கவலை பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே எழிலோடைய அந்த ப்ரோக்ராமுக்கு பாக்கியா இவங்கள வரதை பார்த்து எழிலுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.